இத்தாலி பாராளுமன்றில் அமைச்சர் ஒருவர் மீது எதிர்க்கட்சி எம்பி தாக்குதல் நடத்த முயன்றுள்ளார். இதனால் ஏற்பட்ட கைகலப்பில் எம்பி ஒருவர் படுகாயமடைந்துள்ளார்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
ஐரோப்பிய நாடான இத்தாலியில் பிரதமர் ஜோர்ஜியா மெலானி தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வருகிறது. அங்கு மாகாணங்களுக்கு சுயாட்சி வழங்குவது குறித்த பிரேரணை பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டது. இந்த பிரேரணையை ஆதரித்து பிராந்திய விவகாரங்கள் துறை அமைச்சர் ரொபர்டோ கால்டரசி கருத்து தெரிவித்தார். இதன்போது சபையிலிருந்த எதிரணியினர் இந்த பிரேரணையை நாட்டில் பிரிவினையை ஏற்படுத்தும் என கூறி கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் இந்த பிரேரணையை கைவிட வேண்டும் என கோரி அவர்கள் கத்தி கூச்சலிட்டனர். இந்நிலையில் எதிர்க்கட்சி எம்பியான லியானார்டோ டோனோ தேசிய கொடியால் ரொபர்டோ கால்டெர்சியின் கழுத்தை இறுக்கி தாக்குதல் நடத்த முயன்றார். இதனை பார்த்த ஆளும் கட்சி எம்பிக்கள் லியானார்டோவை பிடித்து இழுத்தனர். அப்போது இரு தரப்பினரிடையே கைகலப்பு ஏற்பட்டது. எனவே ஒருவரை ஒருவர் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். இதில் எதிர்க்கட்சி எம்பி ஒருவர் படுகாயமடைந்தார். அவரை அங்கிருந்த பாதுகாவலர்கள் மீட்டு உடனடியாக வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே பாராளுமன்றத்தில் தாக்குதல் நடைபெற்ற சம்பவம் அங்குள்ள சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இத்தாலியில் உலக நாடுகள் பங்கேற்கும் ஜி செவன் மாநாடு நடைபெற்று வருகிறது. இந்த சூழ்நிலையில் பாராளுமன்றத்தில் எம்பிக்களிடையே ஏற்பட்ட மோதல் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.